எங்களுக்கு சொந்தங்கள்லாம் வேண்டாம், சொத்து பத்து தான் வேணும்னு வந்திருக்காங்களே, இவங்களால என்ன சொல்ல?
ம். நன்றி
பணம் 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 அலையில அந்த கூட்டம்.
11:15 ஆரம்பிச்சாங்கன்னா 12 மணிக்கு வந்துருவாங்களா போயிட்டு?
பணம் சார் சொல்லிட்டேன் பாருங்க, என்னுடைய சிஷ்யன்.
நன்றி மறந்தவர்கள்.
பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம். பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம். பணம் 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 இருக்கு மனத்தை கெடுக்கு பணம், அரக்கன் பணம் பணம் பணம். நல்ல மனசை கூட கெடுத்து அரக்கனாக மாத்தக்கூடியதே பணம் தான்.
பணம். ம்.
அந்த பணம் தான் வேணும்னு கட்டிட்டு அழுகுறாங்க பாத்தீங்களா? இவங்களால என்னன்னு சொல்றது?
சொல்றது
நடுவர் அவர்களே, உறவுகள். முதல்ல உறவுகள்னா இவங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரியும் உறவுகள் அப்படின்னா எள்ளு பேரன், எள்ளு பேத்தி, கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, பேரன் பேத்தி, மகன் மக, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, பாட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, பரன் பறை, இதெல்லாம் நம்மளுடைய நேரடி உறவுகள்.
வேற
இதை சார்ந்து கிளை உறவுகள், சித்தப்பா சித்தி, பெரியப்பா பெரியம்மா, மச்சான் மச்சினி, எத்தனையோ உறவுகள் பாருங்க.
எவ்வளவு சொந்தங்கள் இருக்கு.
நான் சொல்லிக்கிட்டே வரேன். மச்சினின்னு அவர் முகத்தை பாருங்களேன், 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது.
அவர் மச்சினிக்கு மட்டும்தான் முகம் சந்தோஷமா இருக்கும்.
அது ஒரு மின்னல் வெட்டுது பாருங்களேன்.
ஆமா. ம்.
அப்ப உறவுகளை சொன்னா மின்னல் வெட்டிட்டு எனக்கு சொந்தங்களால மகிழ்ச்சியே கிடையாது, பணத்தால மகிழ்ச்சின்னு பேச வந்திருக்காரு. இப்ப சொல்லுங்களேன், மச்சினி வந்திருக்கான்னு சொல்லிட்டு பட்டிமன்றம் வேணான்னு ஓடி இருப்பாரு வீட்டை பார்த்து.
அவருக்கு சொந்தம்னா அது மச்சினி மட்டும்தான், வேற எதுவும் சொந்தம்னு நினைக்க மாட்டாரு அவரு.
அப்படியே சொந்தத்தால மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு எங்களுக்கு காரணம் பணம் தான் அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்காங்க 3 பேர்.
ம். ம்.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. நடுவர் அவர்கள் அப்படியே உங்க போக்கஸ் வந்து அந்த கூட்டத்தை திருப்புங்க.
ம்.
இங்க பாருங்களேன், இந்த ஊர்ல உள்ளவங்க மட்டுமா இங்க உட்கார்ந்துருக்காங்க?
இல்ல,
பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க, அப்படித்தானே?
வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க, சொந்தங்கள் வந்திருப்பாங்க.
ஆமா, அதுவும் எங்க இளைஞர்கள் இருக்காங்க. அது இந்த பையங்க பாத்தீங்களா, ஸ்கூல் பசங்க, சித்தப்பா பிள்ளைங்க, சித்தி பிள்ளைங்க, மாமா பிள்ளைங்க, அத்தை பிள்ளை, அக்காவோ அண்ணனோ, மாமா பிள்ளை அத்தை பிள்ளை வந்துட்டா இவங்களுக்கு அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கும்.
ம்.
அது அக்கா பெரிய பிள்ளையா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்களுக்குள்ள அந்த உணர்வு, சொந்தக்காரங்க வந்ததுனால அந்த உறவு வந்திருக்கு.
உணர்வு.
அப்படிதான் நடுவர் அவர்களே.
ஆமா, நிச்சயமா.
தாத்தா பாட்டி நாளைக்கு ஸ்கூல்ல போய் சொல்லுவான், எங்க பொங்கலுக்கு யாராவது வந்தாரு தெரியுமா, எங்க தாத்தா என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு தெரியுமா? அப்ப அந்த பிள்ளைகளுக்கான மகிழ்ச்சி எதுல நடுவர் அவர்களே இருக்கு? சொந்தங்கள் வந்ததுனால தானே.
சொந்த பந்தம்.
அப்படியே போக்கஸ் பண்ணுங்க இன்னொரு பக்கம்.
இவர் சொல்றாரு, சொந்த பந்தங்கள் ஏதாவது வாங்கிட்டு வந்தா தான் மகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறாரு.
ஏதோ ஒரு விதத்துல சொந்தங்கள் மகிழ்ச்சி கொடுக்குதா இல்லையா, அதை சொல்லுங்க.
ஆமா.
அப்படி இன்னொரு பக்கம் போக்கஸ் பண்ணுங்க. சொந்தமே இல்லாம இந்த குடும்பம் அந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க ஒரு குடும்பம், எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
ம். கஷ்டமா இருக்கும்.
ஆமா, டேய் ட்ரெஸ் போடுறா, போட்டாச்சு போட்டாச்சு, டேய் சாப்பிடுறா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இதே சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பையன்ட்ட, டேய் அம்மா ரசம் வச்சிருக்கேன், ஏம்மா நீ ரசம் வச்சிருக்கிற சாப்பாடு வச்சிருக்கிற மாதிரி இருக்குமா? சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அப்ப மகிழ்ச்சி எங்க இருக்கு?
கண்டிப்பா சொல்லுங்க.
சொந்த பந்தங்கள்லாம் இங்க வரப்போய் தான் மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையா இல்லையாடா?
ஆமா.
உண்மைதானே?
ஆமா ஆமா.
அப்படியே அவன் ரொம்ப அனுபவிச்சிருக்கான் பாருங்களேன்.
ஏன்னா அவனுக்கு ஒரு 3 நாள் லீவ் இருக்குல்ல, அதனால சந்தோஷமா தான் இருப்பான்.
ரொம்ப சந்தோஷமா இருப்பான்.
ஆ.
அப்போ ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படிங்கிறது எல்லா சொந்த பந்தம் வரணும்னு நினைக்கிறதுதான். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இடைஞ்சல்கள் சண்டைகள் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனா ஒரு நல்லதுன்னு வர்றப்ப எல்லா சொந்தங்களும் வந்தாதான் அவங்க திருப்தியா அந்த வீட்டுக்குள்ள வேலை செய்வாங்க. அது எங்க பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீட்டா வந்து உட்கார்ந்துருக்காங்க.
அருமை அருமை. ம்.
இல்ல இல்ல,
ம்.
அத்தனை சொந்தக்காரங்களுக்கும் சாப்பாடாக்கி சாப்பிட்டியான்னு சாப்பாடை கொடுத்துட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா.
அரைகுறை வேலை. பக்கத்துல வேலை போடுறாங்க.
யாராவது மனமகிழ்ச்சி இல்லாம வந்து உட்கார்ந்துருக்காங்களா? அங்க பெரியப்பா வந்திருக்காங்க, சித்தப்பா
அது திருநெல்வேலி தானே.
இல்ல
வந்திருக்காங்க, ஓரங்கத்தி வந்திருக்கா, அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், கொடுத்துட்டு தானே வந்து உட்கார்ந்துருக்காங்க.
இல்ல, இவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருக்காங்களா, இல்ல வீட்டுல வந்து ஆண்கள் அந்த வேலையில பார்த்துட்டு இருக்காங்களான்னு தெரியலையே.
அது அவங்களுக்கு மகிழ்ச்சி தானே.
ஆம்பளை தான் எல்லா வேலையும் பார்க்கறது வீட்டுல.
சரி.
அதான் ஆம்பளை அடிச்சு துவைச்சிடறாங்க, என்ன பண்றது?
ஆனா உரிமையை கொடுத்தாச்சு இல்ல, விடுதலை கொடுத்தாச்சு.
ஆ.
ரெண்டு பேருமே அவங்கள வேலை செய்யணும், நம்மள வேலை செய்யணும், அதுதான் இதுவே.
சத்தமா சொல்லணும், ஸ்லோவெல்லாம் கிடையாது.
சரி.
சத்தமா சொல்லணும், சத்தமா சொல்லணும்.
சரி நடுவர், அந்த ஒரு சந்தோஷம் வந்து உங்களுக்கு கிடைக்குது இல்லையா, சொந்தங்களால தானே.
ஆமா.
அப்படியே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நடுவர் அவர்களே. செல்வகுமார் சார் வீட்டுல சமீபத்துல ஒரு வீட்டு ஃபங்க்ஷன் நடக்குது.
ம்.
உங்க அத்தை ஏன்டா வரல?
ம்.
சார் தலை ஓடி ஓடி அலையிறாரு அங்கேயும்
தெரில.
கூப்பிடலையா?
இங்கேயுமா. ஆனா ஒரு
ம்.
கூட்டம்
வேலை பார்க்கல.
ம்.
3 மணிக்கு இருக்காங்களே, உங்களுக்கு லீவு கிடைக்கலையா வரலன்ட்டாங்க.
அத்தனை வேலைகளும் பார்த்தது வந்திருக்கிற மாமா மச்சான், ஏன் மச்சான்னு கூப்பிடுறாரு.
மூணு பேருக்குமே எடுக்கலையா?
அவன் ஆசையோட கூப்பிடுறாருன்னு போனா, ஏன் அந்த பத்தி பழமா இருப்பா, ஏன் மொய்யா இருப்பா.
ஆ.
அப்ப அதுக்கெல்லாம் சொந்தங்கள் வேணுமா இவருக்கு?
இல்ல, அவரு வேலை பார்ப்பாரு. அந்த சொந்த பந்தங்க பூரா பாக்குற வேலையை அவர் சேர் போட்டு உட்கார்ந்து பார்ப்பாரு. ஆ.
இப்படி சொந்த பந்தங்களை எல்லாம் வச்சு விழா நடத்துவாராம்.
ஆ.
அப்புறம் சொல்லுவாராம், எனக்கு இப்ப அது பணம் தான் எனக்கு வந்து மகிழ்ச்சி கொடுத்தது அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு 3 பேர் வந்திருக்காங்க.
ஆ.
பாருங்க இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்க எல்லாம் பெரிய அதிசய பிறவிகள் தான். இந்த அம்மா இருக்கு, இந்த அம்மா துளசி தேரியில கண்டெடுக்கப்பட்ட ஆண்டாள்.
ம்.
நம்ம அம்மா கண்டெடுக்கப்பட்ட ஆண்டாள்.
துளசி செடியில ஓ.
ஏன் குடும்பத்தோட வழியில அவங்க இவர் வான தூதர், வானத்துல இருந்து வந்திருக்காங்க.
ஆ.
அவங்க முருக பக்தரோட அடியார்.
துளசி ஆண்டவர்.
அப்ப யாருமே குடும்பத்துல சொந்தத்துல இருந்து வரல, இப்படிதான் வந்திருக்காங்க.
ஆ.
துளசி செடியில வானதூதரா முருகனோட அடியாரா வந்திருக்காங்க.
ம். ம்.
வந்துட்டு தான் சொல்றாங்க எங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு. நாங்க அப்படி இல்லை நடு.